ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சித்தி பொண்ணுக்கு கல்யாணம் வருது. அதுக்காக நான் மீஷோவில் கொஞ்சம் ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். பெரிய ஆரமும் சின்ன ஆரம், அது கூட தோடு, அப்புறம் தனியாக வந்து ஜோக்கர் தனியாக வாங்கினேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன, மூணாவது ப்ராடக்ட் என்ன வாங்கினேன்னா, ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச அந்த நெக்லஸ்ஸு அது வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒயிட் கலர் ஸ்டோனோட தோடும் நெக்லஸோட தோடும் நெத்திச்சுடியும் வந்தது. எல்லாம் பரவாயில்ல. இதெல்லாம் பேக்கிங்கெல்லாம் பண்ணுறது வந்து நீட்டாக, எதுவுமே கீழெல்லாம் சி கீழே எதுவும் உடையாத புடியாத அந்தமாரி நீட்டாக பண்ணி கொடுத்து அனுப்பிவிட்ருந்தாங்க. வீடு தேடி கரெக்டாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜோக்கர் வந்து கீழே பாசி பாருங்கள், ஒயிட் கலர் பாசி தொங்குற மாதிரி வெள்ளை வெள்ளையாக அந்த பூ டிசைனில் வந்து ஒயிட் கலர் ஸ்டோனை வச்சு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெரிய ஆரம் பாருங்களேன், அதுவும் நல்லாயிருக்கு. அது ஃப்ளவரெல்லாம் போட்டு அது கூட டிசைனெல்லாம் போட்டு எங்கள் பையன் பாருங்களேன் கத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து சின்ன ஆரமும் அதே போல் தான் நல்லாயிருக்கு. ரெண்டு ஆரமும் பெரிய பெருசு மாதிரி சின்ன ஆரமும் கொடுத்துருக்காங்க. நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
என்ன காயமான போதும் என் மேனி.